தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கலந்து கொண்ட புதுச்சேரி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கடமை உணர்வுடன் செயல்பட்டதாக கவனம் பெற்ற IPS அதிகாரி ஈசா சிங் டெல்லிக்கு பணி இடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் புதுச்சேரியில் கலந்து கொண்ட மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளரிடம் ஆனந்திடம் கடிந்து கொண்டதன் மூலம் அனைவராலும் பாராட்டப்பட்ட ஈசா சிங் IPS அதிகாரி டெல்லிக்கு பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்தியா முழுவதும் 49 IAS IPS அதிகாரிகள் இடமாற்றம் செய்து உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. அந்த வரிசையில் அதன்படி புதுச்சேரியில் நீண்ட காலமாக IAS அதிகாரியாக பணியாற்றி வந்த பத்மா ஜெய்வால் டெல்லிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக டெல்லியில் பணியாற்றி வந்த ISI அதிகாரி கின்னி சிங் புதுச்சேரிக்கு மாற்றப்பட்டுள்ளார். புதுச்சேரி காவல்துறையில் ஐஜியாக பணியாற்றி வந்த அஜித் குமார் சிங்லா டெல்லிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இவரை தொடர்ந்து சீனியர் போலீஸ் எஸ்பியாக பணியாற்றி ஈசா சிங் டெல்லிக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த IPS அதிகாரி ராஜித்குமார் குப்தா புதுச்சேரிக்கு காவல்துறை பணிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் இடம் மாற்றுவதற்கான உத்தரவினை உள்துறை அமைச்சகத்தின் சார்பு செயலாளர் ராஜேஷ்குமார் சிங் வெளியிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு புதுச்சேரியில் சீனியர் எஸ்பியாக பொறுப்பு வைத்த ஈசா சிங் செயல்திறன் மற்றும் நேர்மை காரணமாக மாநிலத்தின் பெருமளவு கவனம் பெற்றார். 2021ஆம் ஆண்டு IPS பேட்சை சேர்ந்த ஈசா சிங் மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்தவர் ஆவார். புதுச்சேரியில் பணியாற்றிய காலத்தில் பல்வேறு சட்ட ஒழுங்கு நடவடிக்கைகளில் முன்னெடுப்புடன் செயல்பட்டு பொதுமக்கள் மற்றும் அதிகாரிகள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றார். சமீபத்தில் புதுச்சேரியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்திடம் கடிந்து கொண்ட சம்பவத்தில் ஈசா சிங் காட்டிய கடுமையை சமூக வலைதளங்கள் பெரும் பேசும் பொருளாகி இருந்தது. கடமை உணர்வு கொண்ட அதிகாரியாக பாராட்டப்பட்டார். அவர்தான் இப்பொழுது டெல்லிக்கு இடமாற்றம்.